ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இல்லாத சில ரிமைனிங் ஆர்டிகல்ஸ் வந்து பார்ப்போம். அதாவது ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் வந்து டுவெல் டு தேர்ட்டி ஃபைவ் வந்து ஆர்டிகல்ஸ் வந்து சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டோம். ஸோ நம்ம போன வீடியோவில் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பற்றி மட்டுமே பேசுகிற சில ஆர்டிகல்ஸை பார்த்தோம். இந்த வீடியோவில் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அல்லாத அதில் இருக்கிற ரிமைனிங் ஆர்டிகல்ஸ், அதாவது article twelve, thirteen, thirty three, thirty four, thirty five. So இந்த அஞ்சு ஆர்டிகல்ஸை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் ரிலேட்டடான ஆர்டிகல்ஸ் வேணும்னா நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை போய் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. First one article twelve. இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா டெஃபினேஷன் ஃபார் ஸ்டேட். ஸ்டேட்னா இந்த இடத்துல அரசாங்கம். யார் யாரெல்லாம் அரசாங்கம் அப்படின்னா இந்தியன் கவர்மெண்ட், பார்லிமெண்ட், சட்டமன்றங்கள், ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ், லோக்கல் பாடிஸ்ன்னு சொல்கிற corporation, municipalities, panchayat, district boards, அப்புறம் ஸ்டாட்டுட்டரி பாடிஸ். ஸ்டாட்டுட்டரி பாடிஸ்னா சட்டப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டவங்க, இவங்கெல்லாம் கவர்மெண்ட் ரிலேட்டட் அப்படின்னு சொல்லிட்டு. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா எல்ஐசி, ஓஎன்ஜிசி, ஐஎஃப்எஸ்சி. ஓஎன்ஜிசினா oil and natural gas corporation. இவங்க எல்லாமே தான் ஸ்டாச்சுட்டரி பாடிஸ். இது நான் ஸ்டாச்சுட்டரி பாடிஸ் அப்படின்னா சட்டப்பூர்வமாக அறிவிக்கப்படாதவங்க, பட் ஆனால் அவங்க கவர்மெண்டோட ஆக்ஷன்ஸ், அவங்களோட செயல்பாடுகள் அந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு சொன்னோம்னா சிபிஐ, என்ஐடிஐ ஆயோக். ஸோ இவங்க எல்லாருமே தான் அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இன்கேஸ் இவங்க வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸை வந்து வயலேட் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம கோர்ட்டில் போய் டேரெக்டாக கேஸ் போட்டுக்கலாம், எங்கேயா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய்க்கலாம். ஓகே, அடுத்து வந்து ஆர்டிகல் தேர்ட்டீன். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸுக்கு முரண்பாடான சட்டங்கள் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஃபண்டமெண்டல் ரைட்ஸுக்கு எகென்ஸ்ட் ஏதாவது லாஸ் வருது, இல்லை அதை வந்து வயலேட் பண்ணுற மாதிரி லாஸ் வருது அப்படின்னா அது அன்கான்ஸ்டியூஷனல் சொல்கிறதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கும் ஹை கோர்ட்டுக்கும் அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து ஆர்டிகல் தேர்ட்டி டூ படியும், ஹை கோர்ட்டுக்கு வந்து ஆர்டிகல் டூ டுவெண்ட்டி சிக்ஸ் படியும் இந்த பவரை வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ என்னென்ன மாதிரியான சட்டங்கள்லாம் செல்லாது அப்படின்னு சொல்லலாம்னா பெர்மனன்ட் லாஸ். பெர்மனன்ட் லாஸ்னா நிரந்தர சட்டங்கள். யார் போடுறது? பார்லிமெண்ட், சட்டமன்றங்கள் போடுற நிரந்தர சட்டங்கள். அடுத்து வந்து தற்காலிக சட்டங்கள் யார் கொண்டு வர்றது? பிரசிடென்ட், கவர்னர் கொண்டு வர்ற தற்காலிக சட்டங்கள். அடுத்து வந்து government orders, bylaws, guidelines, ordinance, இதெல்லாமே தான் சட்டங்கள். அடுத்து வந்து கஸ்டம்ஸ். கஸ்டம்ஸ்னா மரபுகள், கவர்மெண்ட் ஃபாலோ பண்ற சில கஸ்டம்ஸ். ஸோ இது ரிலேட்டடாக லாஸ் கொண்டு வர்றாங்க, பட் ஆனால் அது வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸை வயலேட் பண்ணுது அப்படின்னா அதை அன்கான்ஸ்டியூஷனல் சொல்றதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஹை கோர்ட்டுக்கும் அதிகாரம் இருக்கு. ஸோ இதில் இம்பார்ட்டன்ட் ஒன் வந்து Kesavananda Bharati case nineteen seventy three. இது என்ன சொல்றாங்க, இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த கேசவானந்தா பாரதி வந்து கேரளாவில் வந்து ஒரு மடம் வச்சிருப்பாரு. அந்த மடத்தை வந்து கேரளா கவர்மெண்ட் வந்து லேண்ட் ரிஃபார்ம் ஆக்ட் அந்த சட்டத்துக்கு கீழே அவரோட ப்ராப்பர்ட்டியை வந்து அரசுடைமை ஆக்கியிருப்பாங்க. ஸோ அப்படி அரசுடைமை ஆக்கணுன்னே அவர் வந்து டேரெக்டாக சுப்ரீம் கோர்ட்டில் போய் கேஸ் போடுறாரு, என்னோட ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து வயலேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படின்னா article twenty six right to freedom of religion, இது வந்து வயலேட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு கேஸ் போடுறாரு. அப்போ வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து பார்லிமெண்ட்டை கொஸ்டின் பண்றாங்க, என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் அப்போ பார்லிமெண்ட் சொல்றாங்க, சில தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளுக்கு நான் இந்த மாதிரி பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி சொன்னோன்னே சுப்ரீம் கோர்ட் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அப்போ பார்லிமெண்ட் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணிக்கலாமா, அவங்களுக்கு வந்து ஒரு லிமிடேஷனே கிடையாதா, அவங்க நினைச்ச கான்ஸ்டியூஷன்ல என்ன அமெண்ட்மெண்ட் வேணாலும் பண்ணிக்கலாமா அப்படின்ற மாதிரி ஒரு ப்ராப்ளம் வருது. ஸோ ஜுடிஷியல் பெருசா பார்லிமெண்ட் பெருசா அப்படின்ற ஒரு பஞ்சாயத்து வருது. ஸோ இந்த பஞ்சாயத்துக்கு சொல்யூஷன் தான் இந்த கேசவானந்தா பாரதி கேஸ். ஸோ அப்பதான் இந்த சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட், அதாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பண்ணிக்கோங்க, ஆனால் பேசிக் ஸ்ட்ரக்சரை வந்து அஃபெக்ட் பண்ணாத அளவுக்கு நீங்கள் சட்ட திருத்தத்தை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது பேசிக் ஸ்ட்ரக்சர் டாக்டரின்றதை சுப்ரீம் கோர்ட்டு அந்த இடத்துல சொல்கிறாங்க. இது வந்து நம்ம கான்ஸ்டியூஷனில் எங்கேயுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. இந்த கேஸில் தான் ஃபர்ஸ்ட் டைம் சொல்லியிருப்பாங்க பேசிக் ஸ்ட்ரக்சர் டாக்டரின். அது என்னென்ன பேசிக் ஸ்ட்ரக்சர் அப்படின்றத சில லிஸ்ட்டு வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த லிஸ்டெல்லாம் அஃபெக்ட் பண்ணாத அளவுக்கு பார்லிமெண்ட் வந்து கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இன்கேஸ் அதை அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னா அந்த சட்டங்கள் செல்லாதுன்னு சொல்றதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கும் ஹை கோர்ட்டுக்கும் அதிகாரம் இருக்குது. ஸோ இந்த கேஸில் நம்மளுக்கு வந்து பார்லிமெண்ட்டுக்கு எவ்வளோதான் ரூல் இருக்குது, என்ன வேணாலும் பண்ணிக்கலாமா அப்படின்றதெல்லாம் கிடையாது. சில ரூல்ஸ் வந்து ஜுடிஷியல் நாலேஜுக்கு கொண்டு வந்து பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு கிளியர் இன்ஃபர்மேஷன் வந்து இந்த கேஸ் மூலியமாக தான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கும். இந்த கேஸ் வந்து இந்தியன் ஜுடிஷியரியில் ரொம்ப புரட்சியை ஏற்படுத்தின ஒரு கேஸ். இது வந்து ரொம்ப லாங்கஸ்டான கேஸும் கூட இந்தியன் ஜுடிஷியரியில். ஏன்னா பதிமூணு ஜட்ஜஸ் வந்து இன்வால்வ் ஆயிருப்பாங்க. அந்த பதிமூணு ஜட்ஜஸ் வந்து செவன் is to six ரேஷியோவில் வந்து இந்த கேஸை வந்து முடிச்சிருப்பாங்க. செவன் is to six என்னன்றா seven judges வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா பார்லிமெண்ட் வந்து என்ன நினைச்சாலும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஓட் போட்டிருப்பாங்க. ஆறு பேர் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா பார்லிமெண்ட் என்ன நினைச்சாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மெஜாரிட்டி வைஸ் வந்து இந்த கேஸை முடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த ஆர்டிகல் தேர்ட்டீன் கீழே என்ன சொல்றாங்க அப்படின்னா யார் என்ன நினைச்சாலும் நம்ம ஃபண்டமெண்டல் ரைட்ஸை ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்றத சாலிடாக அந்த ஆர்டிகல் தேர்ட்டீன்ல சொல்லியிருப்பாங்க. அடுத்தது ஆர்டிகல் தேர்ட்டி த்ரீல என்ன சொல்றாங்க அப்படின்னா பார்லிமெண்ட் நினைச்சா சில செட் ஆஃப் கேட்டகரி பீப்புள்ஸ் வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் யூஸ் பண்றதை தடுக்கிற விதமா சட்டங்கள் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. என்னென்ன செட் ஆஃப் கேட்டகரி பீப்புள்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஆர்ம்டு ஃபோர்ஸஸ், ஆர்மியில் ஒர்க் பண்றவங்க, போலீஸ் ஃபோர்ஸஸ், பாராமிலிட்டரி, துணை ராணுவம், இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி, உளவுத்துறை, அனலாக் ஏஜென்சிஸ், உளவுத்துறையிலே டெக்னிக்கல் ரிலேட்டடாக இருக்கிறவங்க. ஸோ இந்த மாதிரியான பீப்புள்ஸ் வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸை என்ஜாய் பண்ண முடியாது. அவங்களுக்கும் சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா அவங்களால ப்ரெஸ்ஸை மீட் பண்ண முடியாது, ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் கிடையாது, கெனாட் அசோசியேட், அவங்களால சங்கம் கூட்டம்லாம் ஃபார்ம் பண்ண முடியாது. இந்த செட் ஆஃப் கேட்டகரி பீப்புளுக்கு வந்து பார்லிமெண்ட் வந்து சில சட்டங்கள் வந்து கொண்டு வந்தாங்க. அதுதான் என்னன்னா Army Act nineteen fifty, Naval Act nineteen fifty, Air Force Act nineteen fifty, Police Forces Act nineteen sixty six, Border Security Forces Act nineteen sixty eight. இந்த மாதிரியான சட்டங்கள் வந்து இந்த செட் ஆஃப் கேட்டகரி பீப்புளுக்கு வந்து கொண்டு வந்தது. இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸை என்ஜாய் பண்ணக்கூடாது அப்படின்றது இந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கு மட்டும்தானா அப்படின்னா கிடையாது. அந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற சலவை தொழிலாளியாலும் சரி, இல்லை குக்குனாலும் சரி, யாருக்குனாலும் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அவங்களால என்ஜாய் பண்ண முடியாது. அவங்களுக்கும் சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. அடுத்தது ஆர்டிகல் தேர்ட்டி ஃபோர். இதுல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா martial law and fundamental rights. அதாவது ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் ராணுவ ஆட்சி வந்து நடைமுறையில் இருக்கும்போது அந்த இடத்துல ஃபண்டமெண்டல் ரைட்ஸை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிடுவாங்க. இதுதான் ஆர்டிகல் தேர்ட்டி ஃபோர்ல சொல்லியிருப்பாங்க. மார்ஷியல் லா அப்படின்னா ராணுவ சட்டம். இதை வந்து நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல எங்கேயுமே சொல்லியிருக்கவே மாட்டாங்க. இதை வந்து இங்கிலீஷ் காமன் லால இருந்து பாரோ பண்ணி எடுத்து எழுதியிருப்பாங்க. மார்ஷியல் லா ராணுவ சட்டம் இல்லைன்னா ராணுவ ஆட்சி அப்படின்னு சொல்லலாம். ஒரு குறிப்பிட்ட ஏரியால மார்ஷியல் லா இருக்கும்போது அந்த இடத்துல வந்து நம்ம ஆர்டினரி லாஸ், சாதாரண சட்டங்கள் எல்லாமே சஸ்பெண்ட் ஆயிரும், உபயோகம் இல்லாம போயிரும். இதுக்கு வந்து தலைவராக யார் இருப்பாங்கன்னா ஆர்மியில யார் ஹெட் அட்மினா இருக்காங்களோ அவங்க தான் இந்த ராணுவ ஆட்சிக்கு வந்து தலைவராக இருப்பாங்க. அந்த இராணுவ ஆட்சி நடைபெற இடத்துல ஒரு சிவிலன்ஸ் ஏரியா, ஒரு குடிமக்கள் சார்ந்த பகுதியிலனா குடிமக்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள கண்ட்ரோல் பண்ணலாம், பனிஷ் பண்ணலாம், ஈவன் கண்டெம்ட் டு டெத், நாட்டோட பாதுகாப்புக்காக அவங்கள கொலையும் செய்யலாம். இது வந்து இராணுவ ஆட்சியில வந்து நடக்கும். அப்படி கொலை பண்ணும்போது அந்த ஆர்மி ஆஃபீஸர்ஸை ப்ரொடெக்ட் பண்ற விதமா பார்லிமெண்ட் வந்து ரூல்ஸை வந்து மேக் பண்ணலாம், ரூல்ஸை வந்து கொண்டு வரலாம் அந்த ஆர்மி ஆஃபீஸர்ஸை ப்ரொடெக்ட் பண்ற விதமா. எந்த மாதிரி ரீசன்ஸ்க்காக இராணுவ ஆட்சி வரும் அப்படின்னா போர்க்காலத்துல கிளர்ச்சி, கலவரம், படையெடுப்பு, ஆக்கிரமிப்பு, ஸோ இந்த மாதிரி ரீசன்ஸ்க்கு எல்லாமே இராணுவ ஆட்சி வந்து நடைமுறைக்கு வரும். இந்த இராணுவ ஆட்சியை பற்றி சுப்ரீம் கோர்ட் என்ன டிக்ளேர் பண்ணுறாங்க அப்படின்னா வேலிடான ரீசனுக்கு மட்டும்தான் மார்ஷியல் லா கொண்டு வரணும், மனித உரிமைகளை பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக வந்து நீங்கள் மார்ஷியல் லா கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் வந்து டிக்ளேர் பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து ரெண்டு வேர்ட் வந்து சொல்லியிருப்பாங்க. அது என்ன? இப்சோ ஃபேக்டோ. இப்சோ ஃபேக்டோனா பை the fact it self, அதாவது உண்மையிலே ஒரு வேலிடான ரீசனுக்கு மட்டும்தான் அந்த மார்ஷியல் லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஹேபியஸ் கார்பஸ், ஹேபியஸ் கார்பஸ் அப்படின்றது என்னன்னா ஆர்டிகல் தேர்ட்டி டூல வந்து ரைட் டு கான்ஸ்டியூஷனல் ரெமடிஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு கீழே வந்து அஞ்சு நீதி பேரான் பேராணை பத்தி சொல்லியிருப்பாங்க. அதுல ஒண்ணுதான் இந்த ஹேபியஸ் கார்பஸ். ஹேபியஸ் கார்பஸ்னா ஆட்கொணர்வு நீதி பேராணை. அதாவது ஒரு நபரை சட்ட விரோதமா சட்டத்துக்கு புறம்பா கைது செய்து வச்சிருந்தாங்கன்னா அவங்கள பாதுகாக்கிற ஆணை தான் இந்த நீதி பேராணை, ஹேபியஸ் கார்பஸ். இதை சஸ்பெண்ட் பண்றதுக்காக, இந்த ஹேபியஸ் கார்பஸை சஸ்பெண்ட் பண்றதுக்காக மட்டுமே மார்ஷியல் லா கொண்டு வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சுப்ரீம் கோர்ட் வந்து டிக்ளேர் பண்ணியிருப்பாங்க. அடுத்ததா ஆர்டிகல் தேர்ட்டி ஃபைவ். இதுல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா நம்ம ஃபண்டமெண்டல் ரைட்ஸை நடைமுறைப்படுத்துறதுக்காக சட்டங்கள் வந்து பார்லிமெண்ட் கொண்டு வரலாம், அதை சொல்றது அந்த ஆர்டிகல் தேர்ட்டி ஃபைவ். இதை வந்து நம்ம மூணு கேட்டகரியா ஃபர்ஸ்ட் பிரிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து can make loss, சட்டங்கள் கொண்டு வரலாம். எது எதுன்னு கீழ் தான் ஒரு நாலு ஆர்டிகல் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஆர்டிகல் சிக்ஸ்டீன். இது என்ன சொல்லுது அப்படின்னா equal opportunity of public employment, பொதுப்பணித்துறையில சம வாய்ப்பு. ஆனா இந்த ஆர்டிகல் சிக்ஸ்டீனுக்கு எகெயின்ஸ்டா எதிராக கொண்டு வரப்பட்ட சட்டம் எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல பப்ளிக் எம்ப்ளாய்மெண்ட் ஆக்ட். சரியா? இது வந்து ஆந்திராவுக்கும் தெலுங்கானாவுக்கும் கொண்டு வர்றாங்க. ஏன் அப்படின்னா இப்போ நீங்க ஆந்திரால வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப் பார்க்கணும்னா அந்த ஆந்திராவை நீங்க வசிப்பிடமா வச்சிருக்கணும். அப்படி வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கூடுதல் ரிசர்வேஷன், உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ இது வந்து ஆர்டிகல் சிக்ஸ்டீனுக்கு எகென்ஸ்டா இருந்தனால இந்த சட்டத்தை திரும்பி வாங்கிட்டாங்க. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலுல இந்த சட்டத்தை திருப்பி வாங்கிட்டாங்க. ஆனா இந்த ரெசிடென்ஸை ஒரு கண்டிஷனா வச்சு சொல்லியிருந்தாங்களா, இதை வந்து ஆர்டிக்கல், அதாவது இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல ஒரு ஆர்டிக்கலாவே இன்சர்ட் பண்ணிட்டாங்க. எப்போ அப்படின்னா முப்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின் கீழே ஆர்டிக்கல் த்ரீ செவன்டி ஒன் டில வந்து இந்த ஆந்திரா தெலுங்கானாவுக்கு மட்டும் ஒரு ரெசிடென்ஸை ஒரு கண்டிஷனா வச்சு சொல்லியிருப்பாங்க. ஓகே, அடுத்து வந்து ஆர்டிகல் தேர்ட்டி டூ. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா நம்ம வந்து சொல்லியிருந்தோம் ஃபண்டமெண்டல் ரைட்ஸுக்கு முரண்பாடான சட்டங்கள் வந்து செல்லாது அப்படி சொல்றதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஹை கோர்ட்டுக்கு அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்போம். ஆனா பார்லிமெண்ட் நினைச்சா அந்த ரெண்டு கோர்ட்டை தவிர மற்ற கோர்ட்டுக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க.
அடுத்து வந்து ஆர்டிகல் தேர்ட்டி த்ரீ. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா செட் ஆஃப் பீப்புள்ஸ், அதான் நம்ம சொல்லியிருந்தோம்ல ஆர்ம்டு ஃபோர்ஸஸ், போலீஸ் ஃபோர்ஸஸ், இந்த மாதிரி செட் ஆஃப் பீப்புள் வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸை பயன்படுத்தக்கூடாது, அதை தடுக்கிற விதமாக சட்டங்கள் கொண்டு வரலாம், அது வந்து பார்லிமெண்ட்டுக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அடுத்து வந்து ஆர்டிகல் தேர்ட்டி ஃபோர். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இராணுவ சட்டம் நடைமுறையில் இருக்கும்போது அந்த இராணுவ அதிகாரிகளை பாதுகாக்கிறதுக்கு பார்லிமெண்ட் சட்டங்கள் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் சட்டங்கள் கொண்டு வர்றதுக்கு உண்டான விதிகள். அடுத்து வந்து can make laws to punish, தண்டனை தண்டனை கொடுக்கறதுக்காக சில சட்டங்கள் வந்து கொண்டு வரலாம். அது வந்து எந்தெந்த ஆர்டிக்கல்ல சொல்லியிருப்பாங்க அப்படின்னா ஆர்டிகல் செவன்டீன். இதுல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா பனிஷ்மெண்ட் ஃபார் அன்டச்சபிலிட்டி, தீண்டாமை தீண்டாமை கண்ட்ரோல் பண்றதுக்காக இதை பனிஷ் பண்றதுக்காக சட்டங்கள் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அடுத்து வந்து ஆர்டிகல் டுவெண்ட்டி த்ரீ. இது வந்து பனிஷ்மெண்ட் ஃபார் ஹியூமன் டிராஃபிக்கிங், அதாவது கொத்தடிமை, ஆள் கடத்தல். ஸோ இதை பனிஷ் பண்றதுக்காக பார்லிமெண்ட் சட்டங்கள் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. இது இந்த ரெண்டு ஆர்டிகல் வந்து பனிஷ் பண்றதுக்கு. அடுத்து வந்து கண்டினியூஷன் ஆஃப் எக்ஸிஸ்டிங் ஆர்டிகல்ஸ், அதாவது நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷன் நடைமுறைக்கு வந்த நாள் எப்போ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தாறு. இதுக்கு முன்னாடி சில சட்டங்கள் வந்து இருந்திருக்கும், அது வந்து இப்பயுமே எலிஜிபிள், இப்பயுமே நடைமுறையில இருக்கு, அது வந்து எலிஜிபிள் அப்ளிகபிள் சொல்றதுக்கும் பார்லிமெண்ட்டுக்கு உரிமை இருக்கு அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தோம் இந்தியன் கான்ஸ்டியூஷனில் வந்து டோட்டலாக வந்து செவன் Fundamental Rights இருந்தது. பட் ஆனால் இப்போ சிக்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. அது ஒன்று என்னன்னா ரைட் டு ப்ராப்பர்ட்டி, இதை வந்து ஆர்டிகல் தேர்ட்டி ஒன்ல வந்து வச்சிருப்பாங்க. பட் ஆனால் ஃபார்ட்டி ஃபோர்த் அமெண்ட்மெண்ட் ஆக்டில் வந்து இதை வந்து டெலீட் பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த ரைட் டு ப்ராப்பர்ட்டி நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷனில் எந்த பகுதியில் இருக்குது அப்படின்னா பார்ட் டுவெல் த்ரீ ஹண்ட்ரட் ஏல வந்து லீகல் ரைட்ஸாக வச்சிருப்பாங்க. அதாவது ஒரு தனிநபர் வந்து ஒரு சொத்து வச்சிருக்காங்க அப்படின்னா அந்த அரசாங்கம் வந்து பப்ளிக் பர்பஸ்க்காக மட்டும் அதை கையகப்படுத்திக்கலாம். இன்கேஸ் அப்படி கையகப்படுத்தும் போது அந்த ஓனருக்கு வந்து அதுக்குண்டான இழப்பீடு நஷ்ட ஈடை வந்து கொடுத்துடணும். ஸோ அப்படி அந்த மாதிரி இழப்பீடு கொடுக்குறாங்களா, அதை வந்து இங்கே ரெண்டு கேசஸாக சொல்லியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் கேஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஆர்டிகல் தேர்ட்டி படி சொல்லியிருப்பாங்க. ஆர்டிகல் தேர்ட்டி தேர்ட்டில வந்து நம்ம பார்த்திருப்போம் சிறுபான்மையினர் வந்து கல்வி நிறுவனங்கள் நிறுவி அதை நிர்வாகம் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி மைனாரிட்டியோட நி நிலங்களை வந்து கையகப்படுத்தும் போது அதுக்குண்டான இழப்பீடை வந்து அவங்க கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதை வந்து நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு படி சொல்லியிருப்பாங்க. அடுத்து செகண்ட் கேஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஆர்டிகல் தேர்ட்டி ஒன்ல சொல்லியிருப்பாங்க. ஆர்டிகல் தேர்ட்டி ஒன் என்ன சொல்லுது அப்படின்னா தனிநபரோட விளைநிலங்களை கையகப்படுத்தும் போது அதுக்குண்டான இழப்பீடை கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதை வந்து பதினேழாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு படி சொல்லியிருப்பாங்க. ஓகே, அடுத்ததா வந்து எக்ஸப்ஷன்ஸ். எக்ஸப்ஷன்ஸ்ல வந்து மூணே மூணு ஆர்டிகல்ஸ் தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னா ஆர்டிகல் தேர்ட்டி ஒன் ஏ. இதை வந்து first constitution amendment nineteen fifty one படி நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல இன்சர்ட் பண்ணியிருப்பாங்க புதுசா. இதுல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா இதுக்கு கீழே ஒரு ஒரு அஞ்சு செட் ஆஃப் கேட்டகரி லாஸ் வந்து இருக்கும். அதை வந்து ப்ரொடெக்ட் பண்றது தான் இந்த ஆர்டிகல் தேர்ட்டி ஒன் ஏ. அது என்னென்ன லா அப்படின்னு பார்த்தோம்னா அரசாங்கம் வந்து எந்த ஒரு எஸ்டேட்டு இல்லைன்னா அதோட உரிமையை வந்து கையகப்படுத்தலாம். செகண்ட் ஒன் வந்து அரசாங்கம் நினைச்ச எந்த ஒரு மேனேஜ்மெண்ட்டையும் டேக் ஓவர் பண்ணிக்கலாம். தேர்ட் ஒன் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா கார்பரேஷன்ஸை ஒருங்கிணைக்கிறது, அதாவது ரெண்டு அல்லது அதுக்கு மேற்பட்ட கார்பரேஷன்ஸை வந்து பாதுகாக்கிற விதமா அரசாங்கம் கையகப்படுத்தலாம், ஒருங்கிணைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஃபோர்த் ஒன் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா ஒரு கம்பெனியோட managing agent, secretary, M D, manager இந்த மாதிரிலாம் இருப்பாங்களா, அவங்களோட ஓட்டிங் ரைட்ஸை வந்து சேஞ்ச் பண்றதை பத்தி சொல்லியிருப்பாங்க.
ஃபிஃப்த் ஒன் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா மைனிங் லீஸ், அதாவது சுரங்கத்தை குத்தகைக்கு எடுக்கிறது, அதோட உரிமையை கையகப்படுத்துறது. ஸோ இந்த அஞ்சு செட் ஆஃப் கேட்டகரிஸ் லாஸை வந்து இந்த ஆர்டிகல் தேர்ட்டி ஒன் ஏ படி ப்ரொடெக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. அடுத்து ஆர்டிகல் தேர்ட்டி ஒன் பி, இது வந்து இதுவுமே first constitution amendment nineteen fifty one படி நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல புதுசாக இன்சர்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த ஆர்டிகல் என்ன சொல்லுது அப்படின்னா நம்ம நைன்த் ஷெட்யூல்ல இருக்கிற ஆக்ட்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வந்து சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. இந்த நைன்த் ஷெட்யூலை வந்து நம்ம சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு பேசிக் ஸ்ட்ரக்சர், இதை வந்து யாராலையும் சேஞ்ச் பண்ண முடியாது அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. சொல்லிட்டு அதுக்கு வந்து ஒரு எக்ஸப்ஷன்ஸும் கொடுத்துருப்பாங்க. அது என்ன எக்ஸப்ஷன் அப்படின்னா நைன்டீன் செவன்டி ஃபோருக்கு முன்னாடி இருக்கிற ஆக்ட்ஸை வந்து உங்களால் சேஞ்ச் பண்ண முடியாது. ஸோ நைன்டீன் செவன்டி ஃபோருக்கு அப்புறம் அந்த ஆக்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு எக்ஸப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த நைன்த் ஷெட்யூலில் வந்து நைன்டீன் ஃபிஃப்டி ஒன் அந்த இயரில் வந்து அந்த நைன்த் ஷெட்யூலில் தேர்ட்டீன் ஆக்ட்ஸ் தான் இருந்தது. பட் ஆனால் இப்போ டோட்டலாக டூ எயிட்டி ஃபோர் ஆக்ட்ஸ் வந்து நம்ம நைன்த் ஷெட்யூலில் இருக்குது. அடுத்து ஆர்டிகல் தேர்ட்டி ஒன் சி, இதை வந்து twenty fifth amendment nineteen seventy one படி நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷனில் கொண்டு வந்திருப்பாங்க. இந்த ஆர்டிகல் என்ன சொல்லுது அப்படின்னா நம்ம டிபிஎஸ்பி இருக்குல்ல, directive principles of state policy, அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள். ஸோ இதை பேஸ் பண்ணி ஏதாவது சட்டங்கள் கொண்டு வர்றாங்க அப்படின்னா அந்த சட்டங்கள் எல்லாத்தையுமே இந்த ஆர்டிகல் தேர்ட்டி ஒன் சி படி பாதுகாப்பாக வச்சிருப்பாங்க. ஸோ இவ்வளோதான் எக்ஸப்ஷன்ஸ். ஸோ இந்த Fundamental Rights தாண்டி நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷனில் வேற என்னெல்லாம் ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாலே நாலு ரைட்ஸ் தான் இருக்குது. அது என்ன அப்படின்னா first one part thirteen article three hundred and one. இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா நீங்கள் இந்தியாக்குள்ளே எங்கனாலும் வர்த்தகம், வாணிகம், பிஸ்னஸ் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், அதுக்கு உண்டான ரைட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ தான். அடுத்து part twelve article number two hundred and sixty five, இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா சட்டத்தோட அதிகாரம் இல்லாமல் யாரும் டேக்ஸ் கலெக்ட் பண்ணவோ இல்லை டேக்ஸ் விதிக்கவோ கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து article three hundred and A part twelve, இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா ஒரு தனிநபரோட ப்ராப்பர்ட்டியை வந்து அரசு அரசு அல்லாமல் மற்ற நபர் வந்து கையகப்படுத்த முடியாது, பறிக்க முடியாது, அதை பற்றி சொல்லியிருப்பாங்க. அடுத்து part fifteen article number three hundred and twenty six, இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா லோக்சபா அப்புறம் ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ், நம்ம மாநில சட்டமன்றங்கள்லாம் இருக்குல்ல, ஸோ இந்த ரெண்டுலேயுமே நடக்கக்கூடிய எலெக்ஷன்ஸை வந்து அடல்ட் சஃப்ரேஜ் மூலமாக தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஸோ அடல்ட் சஃப்ரேஜ் மூலமானா பதினெட்டு வயசுக்கு உள்ளவங்க ஓட் போடுவாங்களா, ஸோ அவங்கள வச்சு தான் அந்த எலெக்ஷன்ஸ்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஃபைனலாக இந்த வீடியோவில் நம்ம Fundamental Rights அல்லாத ரிமைனிங் ஆர்டிகல்ஸ் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி எக்ஸாம் ரிலேட்டட் வீடியோஸ் பார்க்க மறக்காம Shine Way Materials channel subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. All the best.